வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் சத்தம் இல்லாம ஸ்லோவான ஒரு பெர்ஃபார்மன்ஸ பார்த்தீங்கன்னா, போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி ஃபிஃப்டி வெறும் ஐம்பத்தாறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்த கொடுத்திருக்கு. பேங்க் நிஃப்டி ஃப்ளாட்டா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஒரு முப்பது பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவா வந்து பெர்ஃபார்மன்ஸ பண்ணிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு டேல எதிர்பார்த்த மாதிரி ஐடி செக்டார்ல ஒரு நல்ல வீழ்ச்சி இருந்தது. பட் நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம் இந்த ஐடி செக்டார்ல அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரெண்டரை சதவீதம் வரைக்கான ஒரு வீழ்ச்சி ஏற்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் நம்ம கிட்ட வந்து இருந்தது. பட் இன்னைக்கு டேல காலையில நம்ம பார்க்கும்போது ஒரு ரெண்டரை சதவீதம் வரைக்கும் இறக்கத்தை கொடுத்துட்டு இருந்தது. பட் இப்போ அதோட ஃபால் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஒரு மூணு சதவீதம் வரைக்கான இறக்கம் சில பங்குகள்ல ஏற்பட்டிருக்கு. ஐடி இண்டெக்ஸ் பார்க்கும்போதும் ஒரு மூணு சதவீதம் இறக்கத்தை நோக்கி தான் இப்போதைக்கு வந்து நகர்ந்து போயிட்டு இருக்கு. ஸோ இதுல டிசிஎஸ் பார்க்கும்போது மூணு சதவீதம் இறக்கம். அதே மாதிரி விப்ரோ பார்க்கும்போது ஒரு ரெண்டே கால் சதவீதம் வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. இன்ஃபோசிஸ் ஒரு மூணு சதவீதம், ஹெச்சிஎல் டெக் பரவாயில்ல ஒரு ரெண்டு சதவீதம், டெக் மகேந்திரா ஒரு மூன்றரை சதவீதத்துக்கு மேலான ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ ஓவராலா ஐடி இண்டெக்ஸ் பார்க்கும்போது ஒரு மூணு சதவீதம் வரைக்கான வீழ்ச்சியை இன்னைக்கு டேல வந்து சந்திச்சிருக்கு. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஒரு அரை சதவீதம் அதிகப்படியான வீழ்ச்சி இன்னைக்கு ஐடி பங்குகள்ல ஏற்பட்டிருக்கு. பட் இருந்தாலும் ஸோ இந்த வீழ்ச்சியில நமக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஸோ பெருசா எந்த ஒரு வாய்ப்பும் நமக்கு ஐடி பங்குகள்ல இல்லை. ஸோ திரும்ப வந்து இன்னும் கொஞ்சம் இதை பேஸ் பண்ணி திரும்ப ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்கள் ஒரு டவுன்ஃபால் வந்து ஐடி ஸ்டாக்ஸ்ல ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்துல அப்போ இந்த இடத்துல நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியை ஃபைண்ட் பண்றதை பத்தி வந்து திங்க் பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கு ஜஸ்ட் வந்து நம்ம வாட்ச் பண்ணிட்டு மட்டும் இருந்தாலே போதும் அப்படின்னு தான் என்னுடைய பார்வையிலேருந்து நான் பார்க்குறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல மற்ற இண்டெக்ஸ் எல்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கும்போது ஸோ அந்த அளவுக்கு பெரிய ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஸோ எல்லா பக்கமும் ஒரு ஃப்ளாட்டான சிலது ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸையும் சில செக்டர் நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸையும் கொடுத்துருக்கு. இதில் எஃப்எம்சிஜி ஓவராலாக பார்க்கும்போது ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஆட்டோ செக்டார் பார்க்கும்போது ஓரளவு இதே மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ ஓவராலாக நம்ம மார்க்கெட்டில் இன்னைக்கு பெரிய அளவுக்கான எந்த ஒரு வீழ்ச்சியும் இல்லை. ஸோ ஐடி எதிர்பார்த்த வீழ்ச்சி, மற்றது பார்க்கும்போது ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை இன்னைக்கு டேல வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல பெரிய அளவுக்கான ஒரு சம்பவத்தை பண்ண ஒரு ஸ்டாக் இருக்கு. அதுதான் அதானி குரூப் ஆஃப் ஸ்டாக். அதில் அதானி பவர் பார்த்தீங்கன்னா அவனோட உண்மையான பவர் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு டேல வந்து காட்டியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இருபது சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை அதானி பவர் கொடுத்துருக்கு. எவ்வளவோ குவாலிட்டியான பெரிய பெரிய பங்குகள் எல்லாம் பார்க்கும்போது ஸோ இந்த ஸ்பிளிட்டு இல்லை போனஸ் நடந்ததுக்கப்புறம் பெருசாக பர்ஃபார்மன்ஸே வந்து பண்ணாது. ஆனால் ஸோ இந்த அதானி பவர் இன்னைக்கு டேயில் அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்கு. ஸோ டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கான ஏற்றம், கரண்ட்டாக ஒன் செவன்ட்டி ருபீஸ் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ பல பவர் செக்டர் பங்குகள் இருக்கு. ஆனாலும் அந்த பங்குகள் கிட்டெல்லாம் அந்த அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கான்னு கேட்டால் எங்கேயுமே வந்து இல்லை. டாடா பவர் பார்க்கும்போது ஒரு முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா கிட்ட வெறும் ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு டேயில் கொடுத்துட்ருக்கு. ஸோ என்டிபிசி பார்க்கும்போதும் ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ். பட் இந்த அதானி பவர் மட்டும் அடி மாஸ் காட்டிட்டு இருக்குது இன்னைக்கோட டேல. ஸோ பார்ப்போம் இந்த ட்ரெண்ட் வந்து தொடருதான்ட்டு. பட் இந்த பங்கு கீழே இறங்கும்போது ஆனஸ்ட்டாக வந்து இந்த இடத்துல நம்ம பேசி தான் ஆகணும். ஸோ கீழே இறங்கும்போது எனக்குமே இந்த பங்குலெல்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்டே வந்து இல்லை. ஸோ நம்ம எப்போவுமே வந்து இஷ்யூவில் தான் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து தேடுவோம். உங்கள் நண்பர்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய பல நண்பர்களுக்கும் வந்து இது தெரிஞ்ச விஷயம்தான். பட் இருந்தாலும் நான் இந்த அதானி கிரைசிஸ் ஏற்படும் போது அதானியில் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வந்து தயங்கினேன், அதுதான் உண்மை. ஏன்னா வெளியே இருக்கக்கூடிய சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா என்னை கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிருச்சு. ஸோ அதானி ஆகாது அப்படின்ட்டு நானும் வந்து ஒதுங்கிட்டேன். அந்த டைமில் வந்து நான் ஒரு ரிஸ்க் எடுத்திருக்கணும். பட் சில நண்பர்கள் நம்ம கமெண்ட் செக்ஷனில் நானே பார்த்தேன். ஸோ சில பேர் வந்து அந்த ரிஸ்க் எடுத்தாங்க. ஸோ அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், ஒரு மல்டி பேக்கர் ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா இந்த அதானி பவரில் பண்ணியிருப்பாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பாடம். ஸோ இவன் விளங்காதவன், இவன் வேஸ்ட்டு, இவன் பக்கம் நம்ம தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்ட்டுலாம் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபீல்டில் நம்ம இருந்தோம்னா பல ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம மிஸ் பண்ணிட்டு இது போன ஸ்டாக்கெல்லாம் நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஏற்றி வச்சுட்டு இது ஏறுவான் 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 அப்படின்ட்டு நம்ம காலத்தை வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறது தான் ஒரே கதியாக இருக்கும். ஸோ நான் மிஸ் பண்ண அதுவும் வந்து ஸோ இருக்கக்கூடிய சில தவறான தகவல்கள், அதுவும் பலர் பலரும் பார்த்திங்கன்னா பல தவறான இன்ஃப்ளூயன்ஸ் தான் வந்து அந்த டைமில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து என்னையும் கொஞ்சம் வந்து பாதிச்சிருச்சு. ஸோ அதனால் நான் இந்த இடத்துல ஒரு ரிஸ்க் எடுக்காமல் வந்து விட்டேன். பட் இப்போ இந்த பங்கு வேற லெவல் மல்டி பேக்கர் ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்கு. ஸோ அந்த டைமில் ஜிக்யூஜியை வந்து யாரா இவன் கேன பையன் அப்படின்ட்டு சில பேரெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. பட் யார் கேன பையன் அப்படிங்கிறது இப்போ ஜிக்யூஜி பண்ண ஒரு விஷயத்தில் வந்து கரெக்டாக வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ ஜிக்யூஜி பார்த்தீங்கன்னா அந்த கிரைசிஸ் நடக்கும்போது ஒரு one point seven seven percent பங்குகளை வந்து இவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த அதானி பவரில் மட்டும் வந்து பண்ணியிருக்காங்க. பட் டோட்டலாக அதானி குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸ் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஜிக்யூஜி பெரிய அளவுக்கான முதலீடை வந்து பண்ணியிருந்தாங்க. அது இப்போ நல்ல பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து கொடுத்துருக்கு. ஸோ அதில் எக்ஸாம்பிள் தான் இந்த அதானி பவர். ஒரு மல்டி பேக்கர் ரிட்டர்னை பார்த்து சங் சப் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இவங்க இப்போ வெளியே போகிறாங்க. இப்போ ஒன் பர்சன்ட் ஸ்டேக்கை பார்த்தீங்கன்னா அதானி பவர் பங்குகளை வந்து இப்போ இந்த ஜிக்யூஜி வந்து விற்கிறாங்க. இதை யார் வாங்குறான்னு பார்த்தா எஸ்பிஐ ஃபண்ட் அண்ட் இந்த சிட்டடல் செக்யூரிட்டிஸ் இவங்க வந்து இந்த விற்கக்கூடிய பங்குகளை வந்து வாங்குறதா நமக்கு தகவல் வந்திருக்கு. இதில் யார் புத்திசாலிங்கிறது நமக்கு க்ளீனாக வந்து தெரியுது. ஸோ அந்த டைமில் யார் வந்து கேனப்பையன் அப்படின்னு வந்து பலராலும் வந்து பேசப்பட்ட ஒரு நிறுவனம். ஸோ உண்மையாகவே அவனுடைய கெப்பாசிட்டி என்ன, ஸோ ரிஸ்க் எடுக்கக்கூடிய தன்மை என்ன அப்படிங்கிறத நமக்கு பெரிய அளவுக்கு ஒரு பாடமாக வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாடத்தை நம்ம ஜஸ்ட் லைக் அப்படின்ட்டு இக்னோர் பண்ணிட்டு போயிடக்கூடாது. ஸோ அதானியாக இருக்கட்டும், யாராக வேணால் இருக்கட்டும், ஸோ நம்ம வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வர்றது முதலீட்டுக்காக வரோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நம்ம கற்றுக்கிட்டே இருக்கோம். ஸோ அதானியில் அந்த லெசனை தான் வந்து நம்ம பார்த்துருக்கோம். பட் சரியான ரிஸ்க் எடுக்கணும், சரியான நேரத்தில் நம்ம சரியாக இனிமேல் வரக்கூடிய நாட்களில் வந்து கையாளணும், கையாளுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை என்கிட்ட இருக்குது. ஸோ இன்னும் வந்து நம்ம இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை ஆராய்ஞ்சு சரியாக வந்து முடிவெடுக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுவோம். ஸோ இது எத்தனை பேத்துக்கு ஒரு லெசனாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அந்த டைமில் நீங்கள் என்ன நினச்சிங்க? இந்த அதானி குரூப் கீழே இறங்கும் போது இந்த ஹிண்டன்பர்க் இஷ்யூ பெரிய அளவுக்கு பேசப்பட்ட போது என்ன நினச்சிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நான் செஞ்சது தவறு, அந்த தவறை இந்த இடத்துல நான் ஒப்புக்கொள்கிறேன். ஸோ இன்னி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எங்கேயும் இருக்கக்கூடிய தகவல்கள் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து நம்மளை பண்ணாதபடி நம்ம தான் வந்து நம்மளை பார்த்துக்கணுங்கிறத திரும்ப ஒரு முறை நான் சொல்லிக்கிறேன். ஸோ இப்போது அதானி பவர் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. பட் அதே நேரத்தில் டாடா பவர், அதுக்கப்புறம் என்டிபிசி, பவர் கிரிட் போன்ற நிறுவனங்கள் எல்லாம் ஏறும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை பார்த்தீங்கன்னா ஒரு அனலிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏறுமோ என்னமோ தெரியல. பட் இதுக்கு முன்னாடி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது நம்ம ஃபோக்கஸ் பண்ண ஒரு பங்கு. இன்னொன்று இந்த பவர் கிரிட் பார்த்தீங்கன்னா ஆனால் பாலிகேப் அண்ட் பவர் கிரிட் ரெண்டுமே வந்து ஒரே அளவுக்கான சம பங்கு ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா எனக்கு கொடுத்துட்டு இருந்தது. ரெண்டுமே ஒரு எயிட்டி பர்சன்ட் வரைக்கான ரிட்டர்னை கொடுத்தது. ரெண்டுலேயும் வந்து வீழ்ச்சி ஏற்பட்டது. ஸோ இப்போ பார்க்கும்போது பாலிகேப் அகெயின் ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கு. அதே சமயத்தில் பவர் கிரிட் நம்ம பார்க்கும்போது ஸோ எனக்கு இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா பவர் கிரிட் வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டி த்ரீ பர்சன்ட் ரிட்டர்னை வந்து கொடுத்துருக்கு. அதே சமயத்தில் பாலிகேப் எடுத்து நம்ம பார்க்கும்போது நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கான ஒரு ரிட்டர்னை வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ ரெண்டும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு போட்டியாக வச்சுட்டு இருக்கக்கூடிய நிறுவனங்கள். ஸோ பார்ப்போம். பவர் கிரிட் என்னை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த ஒரு நிறுவனம். நான் வாங்கின ரேட்டில் எனக்கு ஒரு நல்ல டிவிடெண்ட் ரிட்டர்னையும் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக வந்து இருக்குது. ஸோ லாங் டேர்முக்கு டெஃபினட்டாக பவர் கிரிட்லலாம் நான் கையே வைக்க மாட்டேன். அப்படியே தொடர்ந்து ரன் பண்ண மட்டும்தான் வந்து ட்ரை பண்ணுவேனே தவிர ஸோ இடையில வந்து எக்ஸிட் பண்ணலாங்கிற ஒரு டிசிஷனை இந்த இடத்துல எடுக்க மாட்டேன். மேபி மல்டி பேக்கர் ரிட்டர்ன் கொடுத்தா அந்த டைமில் யோசிக்கலாம். பட் இப்போ இருக்கக்கூடிய நிலமையில இதை தொடர்ந்து லாங் டேர்முக்கு ரன் பண்ணுறதை பற்றி மட்டும் நம்ம திங்க் பண்ணணும். இன்னும் மல்டி பேக்கர் ஆனாலும் நல்ல டிவிடெண்டை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லாத ஒரு பங்கு தான் இந்த பவர் கிரிட். ஸோ மற்றது பார்ப்போம். N T P C and power Tata power எல்லாம். பட் இந்த டாடா பவர் என்டிபிசி எல்லாம் நான் ப்ரீவியஸாகவே வந்து கன்சிடர் பண்ண பங்குகள் தான். ஸோ இடப்பட்ட டைமில் லாஸ்ட்டாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. ஸோ அப்பவும் வந்து பார்த்துருக்கேன். பார்ப்போம் இது இங்கேருந்து இன்னும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக கொடுக்குமா அப்படின்ட்டு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மசகண்டாக் கிட்ட இருந்து, அதாவது மசகண்டாக் மட்டும் இல்லை, இந்த ஷிப்யார்ட் கம்பெனிஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு பிளான், எண்பதாயிரம் கோடி மதிப்பிலான இந்த கப்பல் கட்டும் பிளான் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. இதில் முக்கிய நிறுவனங்களாக Mazagon Dock, Cochin shipyard, Hindustan shipyard, இன்னும் சில கம்பெனிஸ் எல்என்டி போன்ற நிறுவனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸில் இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக விரைவில் இதுக்கு ஒரு ஒரு அப்டேட் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த டைமில் இந்த பங்கு மேபி ஒரு எந்த பங்குக்கு ஆர்டர் கிடைக்குதோ ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் ஏற்றத்தை கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் எந்த பங்குக்கு அந்த ஆர்டர் கிடைக்குங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போதைக்கு ஃபோக்கஸில் இருக்கக்கூடிய பங்கு மசகண்டாக்கா தான் வந்து இருக்குது. பட் இதெல்லாம் வந்து ஒரு நாள் கூத்து தான், அதுக்கப்புறம் திரும்பவும் இதோட வேலையை வந்து காட்ட ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி செய்திகளை பேஸ் பண்ணி நம்ம நுழையிறது அவாய்ட் பண்ணலாங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அடுத்தது வாரன் பஃபட் இப்போ என்ன பண்ணியிருக்காருங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ வாரன் பஃபட் பார்த்தீங்கன்னா பிஒய்டியில் கம்ப்ளீட்டாக அவருடைய ஸ்டேக்கை வந்து வித்துட்டு தான் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியில் முதலீட்டாளராக வந்து இருந்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு பத்து சதவீத பங்குகளை பிஒய்டியில் வாங்கியிருக்காங்க. ஸோ இடப்பட்ட டைமில் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் விற்றுருக்காங்க. பட் இப்போ கம்ப்ளீட்டாக வந்து வித்துட்டு வெளியேறிட்டதாகவும் ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ பிஒய்டி நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. பட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாதப்ப வாரன் பஃபட் வந்து அதில் முதலீடு பண்ணியிருக்காரு. ஸோ பலரும் கிரிட்டிசைஸ் பண்ண டைமில் சத்தம் இல்லாமல் முதலீடு பண்ணி சாதனையை படைச்சிருக்காரு. பத்து மடங்கு வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா சாரி பதினெட்டு மடங்கு கிட்ட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா இவருடைய பதினேழு வருஷத்துல நடந்திருக்கிறதாகவும் ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுவும் ரீசன்ட் டேஸாகவே, அதாவது ரீசன்ட் மந்த்தாக பார்க்கும்போது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸாக பிஒய்டி மட்டும் இல்லை, சைனீஸ் ஸ்டாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு தான் வந்துருக்கு. ஸோ தொடர்ந்து பண்ணுதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ பஃபட் வித்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம சைனா மார்க்கெட்லேருந்து விலகலாம் முடியாது. ஸோ இதே தான் பிஏசி, நான் வந்து அந்த பிஏசி பங்கை வந்து ஹோல்டு பண்ணுறேன். ஸோ அது என்னுடைய ரெண்டாவது பங்கு, ஜென்ரல் மோட்டாருக்கு அடுத்தபடியாக நான் ஃபோக்கஸ் பண்ண ரெண்டாவது பங்கு. ஸோ இவர் விற்றதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா பிஏசி நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு இருக்குங்கிறதுல எந்த விதமான ச சந்தேகமும் நமக்கு வேண்டாம். ஸோ தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ நல்ல ஒரு ரிட்டர்னை கொடுத்த ஒரு பங்காகவும் பிஏசி இருக்குது. லாங் டேர்முக்கு நல்ல ஸ்டாக்காகவும் தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ சாம்சங் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த காஸ்பி இண்டெக்ஸில் சாம்சங் இன்னைக்கு வேற லெவல் ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. என்ன ரீசன்னா, ஸோ என்விடியா பார்த்தீங்கன்னா சில குவாலிட்டி டெஸ்ட்டை வந்து இந்த சாம்சங்கோட அந்த மெமரி சிப்பில் வந்து நடத்திட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போது இதுக்கு வந்து இந்த குவாலிட்டி டெஸ்ட்டை பார்த்தீங்கன்னா என்விடியா அப்ரூவ் பண்ணியிருக்கு. ஸோ கிளியர் பண்ணிருச்சு சாம்சங். இந்த காரணத்தினால சாம்சங் இன்னைக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ ஒரு பெரிய ரிலீஃபாக பார்த்தீங்கன்னா சாம்சங்குக்கும் இந்த விஷயம் வந்து அமையுது. பட் அதே சமயத்தில் ஸோ இப்போது என்விடியா இன்டெல் கூட வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணியிருக்காங்க. ஸோ முதல் கட்டமாக இவங்க கிட்ட இருந்து வந்த அப்டேட் என்னன்னா, என்விடியா அண்ட் இன்டெல் ரெண்டு பேரும் சேர்ந்து ஸோ டேட்டா சென்டருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு பிரத்யேகமான சிப் என்விடியாவோட இணைஞ்சு பண்ண போகிறாங்க. ஸோ ரெண்டாவது, ஸோ இந்த நம்ம பர்சனல் கம்ப்யூட்டருக்கு யூஸ் பண்ணக்கூடிய சிப்ஸும் பார்த்தீங்கன்னா என்விடியாவோட ஜிபியூ இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது இன்டெலுக்கு ரொம்ப நல்ல செய்தி. அது போக பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் தான் இப்போ இன்டெல்ல ரொம்பவே வந்து லேக் ஆகிட்டு இருக்கு. ஸோ என்விடியா கூட சேர்றதுனால டெக்னாலஜி அண்ட் பர்ஃபார்மன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இன்டெலுக்கு வந்து கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மூணு இன்னொன்று அப்படின்னு பார்க்கும்போது ஃபவுண்ட்ரி பிஸ்னஸ். ஸோ ஃபவுண்ட்ரியும் பார்த்தீங்கன்னா நிறையா நிறுவனங்கள் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி என்விடியா பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணுறாங்க. ஸோ இன்டெலுக்கும் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸை கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் லாங் டேர்மில் அது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை வந்து கொடுக்கும். ஸோ இன்டெல் ஃபோக்கஸ் பண்ணும்போதே ஒரு ரெண்டு வருஷம் ஆகும் அப்படின்னு தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பார்ப்போம் என்னைக்கு வேணால் இந்த டீல் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் வந்து டீல் வந்து ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ டெஃபினட்டாக இன்டெல் வேற லெவல் ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது ஸோ பேனசோனிக் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ பேனசோனிக் என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ நாங்கள் வந்து ஒரு முப்பது சதவீத ரெவன்யூ க்ரோத்தை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. இந்தியா பார்த்தீங்கன்னா கீ எக்ஸ்போர்ட் ஹப்பாக வந்து மாறும் அப்படின்ட்டும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது ஏசி சேல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்க கூடவே இந்த பிஎல்ஐ இன்சென்டிவ் ஸ்கீம் மூலியமாகவும் பணம் கிடச்சிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் எங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு படிக்கல்லாக இருக்கும் அப்படின்ட்டு பேனசோனிக் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம நாட்டில் இன்னும் உற்பத்தியாக பல நிறுவனங்கள் ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட்டை கொட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா இதன் மூலிமா நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.